ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, கருவாட்டு குழம்பு தான் வந்துட்டு நான் இன்றைக்கி வைக்க போகிறேன். ஓகேவா? எப்படி வைக்கிறது அப்படின்றத பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து கருவாடை எடுத்து வச்சிடலாம். எங்கள் ஆச்சி வந்து ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, கொண்டு வந்தாங்க துண்டு கருவாடும். இது என்ன கருவாடுன்னு எனக்கு தெரியாது. ஸோ கருவாடு பற்றின நாலேஜ் எதுவுமே என்கிட்ட இல்லை. அதுவும் இல்லாமல் நான் கருவாடும் சாப்பிட மாட்டேன். ஆனால் சமைச்சு மட்டும் கொடுப்பேன். எல்லாமே சமைச்சு கொடுப்பேன். இந்த அருவருப்பு படுறது அதெல்லாம் இல்லை, நல்லபடியாக சமைச்சு கொடுப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து துண்டு கருவாடு போட்டு தான் கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். யார் யாருக்கெல்லாம் கருவாடு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத சொல்லுங்கள். நான் மோஸ்ட்லி என்ன பண்ணுவேன் அப்படின்னா, குழம்பு வைக்கிறத தாண்டி நிறைய வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி, நிறைய வெங்காயத்தை நறுக்கி போட்டு கருவாடை கொஞ்சம் சின்ன சின்னதாக சுடுதண்ணில் போட்டு எடுத்து வச்சு சின்ன சின்னதாக பிச்சு அதில் போட்டுட்டு வரமிளகா, உப்பு, மிளகா, உப்பு, மஞ்சத்தூள் அந்த மாதிரி போட்டு நல்லா வறுத்து சுண்ட வறுத்து கொடுத்தோம் அப்படின்னா ரசத்துக்கு வச்சு எங்கள் அப்பா சூப்பராக சாப்பிடுவார். பட் இன்றைக்கி வந்துட்டு குழம்பு என்ன குழம்பு வைக்கிறதுனே தெரியல. சரி இருக்கவே இருக்குது கருவாடு, கருவாடு எடுத்து குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தேவையான காய்கறி எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். காயில் வந்து புழு இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நல்ல காய்கறி. ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பூச்சி மருந்து அடித்தாங்கன்னா பூச்சி இருக்காதுல்ல. அதுக்கப்புறம் வந்துட்டு காய்கறிலாம் நறுக்கிட்டு சின்ன வெங்காயம் நிறைய நறுக்கி உரிச்சு உரித்து நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி, பூண்டு, அதுக்கப்புறம் காய்கறி. ஓகேவா? இப்போ வந்து நம்ம தாளிச்சுட்டலாம் வாங்க. நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க. இதுக்கும் சரி, நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி குழம்பு, மீன் குழம்புக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்துங்க. இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஸோ எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை நிறையா போடுங்க. கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிட்டு பூண்டு நறுக்கி வச்ச பூண்டு போட்டுக்கோங்க. இல்லைன்னா பூண்டை தட்டி கூட போட்டுக்கலாம், ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கணும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸு ரெண்டு தக்காளி, பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி வந்து நான் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து வதங்கணும். இது பக்கத்துலேயே வந்து சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன் கருவாட்டில் போட்டு ஊற்றுறதுக்கு. ஸோ அது வந்துட்டு இதில் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற அழுக்கு இதெல்லாமே வந்து பிரிஞ்சு வந்துடும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பக்கத்துலேயே வந்து புளியும் நல்லா ஊற வச்சாச்சு. சுள்ளுன்னு புளி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? ஸோ தக்காளி வந்து நல்லா வதங்கிட்டு இருக்குது. இது கூட வந்துட்டு நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் போட்டுக்க போகிறோம். மஞ்சத்தூளை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த காய்கறி நறுக்கி வச்சுருக்கீங்களோ அதை போட்டுக்கோங்க. இது கூட மொச்சக்கொட்டை போட்டுக்கலாம், இல்லைன்னா அது பீன்ஸுன்னு சொல்லுவாங்களா அது போட்டுக்கலாம், எது வேணால் போட்டுக்கலாம். நான் வந்து எங்கிட்ட இன்றைக்கி இருந்தது வந்து உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் இருந்தது. ஸோ இதை தான் வந்துட்டு நான் போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. அந்த மசாலா, அந்த மஞ்சள், தக்காளி, வெங்காயம் இதை நல்லா ஒட்டுற மாதிரி வதக்கிட்டு புளியை நல்லா கரைச்சி காய்கறியோடு ஊற்றிருங்க. ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் எங்கள் வீட்டில் அரைச்சி வச்ச பொடி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப காரமாக இருந்தது, அதனால் நான் மிளகாத்தூளோ மிளகாவோ எதுவுமே ஆட் பண்ணலை. இந்த பொடியில் ஒரு மூணு ஸ்பூன் பொடி வந்து போட்டேன். போட்டுட்டு காய்கறியோடு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, காய்கறி ஒரு அழகான கலரில் வரும். அது சூப்பராக இருக்கும் பார்க்கவே. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா வந்து காய் வேகிற அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வந்துடுச்சு. நான் வந்து இதை தேங்காய் ஊற்ற போகிறேன். ஆனால் தேங்காய் ஊற்றுறதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நான் கருவாட்டு குழம்பு சாப்பிட மாட்டேன் அப்படின்றதுனால. ஸோ தேங்காய் சீரகம் அரைச்சி அந்த பேஸ்ட்டை வந்து உள்ளே ஊற்றிருங்க. பேஸ்ட்டாகவும் ஊற்றலாம், இல்லைன்னா தேங்காய் பால் எடுத்தும் ஊற்றலாம். அதுவுமே ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து நான் தேங்காவை அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காவை அரைச்சிட்டு இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த இதை ஜாரில் இருக்கும்ல அது எல்லாத்தையுமே கழுவி உள்ளே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காரம் கரெக்டாக இருக்கா, உப்பு கரெக்டாக இருக்கா, புளிப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்றது எல்லாத்தையுமே நல்லா பார்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். ஓகேவா? ஸோ ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம கருவாடை போட்டுக்கலாம். கருவாடை போட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுட்டு நிறைய கருவேப்பிலை உள்ளே தூவிட்டு இறக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடும். இதை வந்து மீன் குழம்புலையும் பண்ணலாம். ஓகேவா? ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you so much. ஹாப்பியாக இருங்க, சேஃபாக இருங்க.